வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி பாதை அப்படின்னு Agneepath ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க ஒன்றிய அரசு. இது எந்த அளவிற்கு இளைஞர்கள் மத்தியில் வரவேற்கக்கூடியதாக இருக்கு? பற்றி எரியும் இந்தியா ஒரு புறம், அக்னி பாதையா அழிவு பாதையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒரு புறம் இருக்குது. என்ன பிரச்சனை? இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தானே ஒன்றிய அரசு இந்த அக்னி பாதை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு புறம் நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இளைஞர்கள் இதனை எதிர்க்கிறார்கள்? என்ன காரணம்? A to Z Agnipath scheme இது இந்தியாவிற்கும் இந்திய இளைஞர்களுக்கும் சாதகமானதா பாதகமானதா? இது ஒன்றிய அரசு எதனை உள்நோக்குடன் செயல்படுத்துகிறார்கள் என்பதையும் காணலாம். மேலும் இவர்கள் கொண்டு வந்துள்ள பல திட்டங்கள் இது போன்றுதான். ஏன் ஃபெயிலியர் ஆச்சு? எக்ஸிகியூஷன் ஃபெயிலியரா, இல்லை இவர்களுடைய திட்டம் அங்கே பல கோணங்களில் தெரிக்க விட்டப்பட்டதா? இது எல்லாமே இந்த காணொலியில பார்ப்போம். குறிப்பா agneepath scheme சாதகமா பாதகமா, ஏன் கொழுந்து விட்டு எரிகிறது, எல்லாம் இந்த காணொலியில் பார்ப்போம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் அரைஸ் ராபியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, பற்றி எரியும் போராட்டங்களுக்கு மத்தியில் அக்னிபாதை திட்டத்தை அறிமுகம் செய்ததற்கு பிரதமர் மோடிக்கு நம்ம அமித்ஷா அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நாடே கொழுந்து விட்டு எரியுது. இளைஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். அது ஏதோ ஒரு ஸ்டேட்டில் இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட்னா பரவாயில்ல, டோட்டலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்கி இருக்கக்கூடியது இந்த அக்னி பாதை திட்டம். அதற்கு நன்றி தெரிவிக்கிறார் அமித்ஷா. யாருக்கு? பிரதமர் மோடி அவர்களுக்கு. இதனை எப்படி பார்க்க தோணுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக டேக்கிள் பண்ணிட்டியாப்பா, அந்த பக்கம் புல்டோசரை வச்சு அவன் ஓரளவுக்கு பார்த்தா உன் பெர்ஃபார்மன்ஸை வேற லெவலில் அக்னிபாதை திட்டம் மூலமாக வேற லெவலில் கொண்டு போகிற அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்து ஜூன் பதினாலாம் தேதி இந்த அக்னிபாதை திட்டத்தை கொண்டு வரலான் இருக்காங்க. இந்திய இராணுவ வீரர்களை தேர்வு செய்வதற்கு இந்த அக்னிபாதை திட்டத்தின் மூலம் இதை இந்தியில சொல்லக்கூடியது அக்னிபத் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம தமிழில் அக்னிபாதை என்று கூட சொல்லலாம். இதை எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க, எப்போ இதை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி இது ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் ஒன்றிய அரசு இதனை ரொம்ப தீர்க்காதமாக கொண்டு வந்து இதன் மூலம் இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் பயனடைய போகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி பயனடைய போகிறார்களா? நான்கு ஆண்டுகள் இவர்களுக்கு இந்த பணி கொடுக்கப்படுமாம். அதாவது அக்னிபாதை இந்த திட்டத்தின் கீழ் சேரக்கூடிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நாலே நாலு வருஷம் சர்வீஸில் இருப்பாங்க. அது யார் யார் என்னென்ன அதுக்குன்னு ஒரு வரைமுறை வைத்திருக்கிறார்கள். அது இராணுவத்தின் முப்படை எனப்படும் தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை அப்படின்னு மூணு படைகள்லையும் அவங்க சேர்ந்துக்கலாம். அதற்கு தேவையான சில வயது, அதற்கு கூடிய குவாலிஃபிகேஷன்ஸ், அவர்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது அதையும் கொடுத்து இந்த நான்கு ஆண்டுகள் அக்னிபாதை திட்டத்தின் ஒரு பார்வையை எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா முழுவதும் அனைத்து வகுப்புகளில் இருந்து நாற்பத்தி ஆறாயிரம் வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தொண்ணூறு நாட்களுக்குள் அக்னி வீரர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட உள்ளனர்.
தொண்ணூறு நாளில் இதை எடுக்க போகிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இது மொத்த இராணுவ படையே மூணு சதவீதம் மட்டுமே, மொத்த இராணுவ படையே மூணு சதவீதம் மட்டும் இந்த வீரர்கள் தங்களுடைய பங்களிப்பை அளிப்பார்கள். இதனால் இராணுவத்தின் பிற பிரிவினருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதுதான் கொஞ்சம் ஹைலைட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதனால இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அக்னிபாதை திட்டம் அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய திட்டமா கேட்டீங்கன்னா மேலும் பார்ப்போம். என்ன அப்படின்னா அக்னி வீரர்களுக்கு நான்கு ஆண்டுகள் பணி அப்படின்னு சொல்றாங்க.
வாங்க.
இங்கே தான் கொஞ்சம் நல்லா நீங்கள் யோசிக்கணும். எப்பன்னா இந்த வயது வரம்பு கொடுக்கக்கூடியவர்கள் பதினேழு புள்ளி ஐந்து வயதாக இருக்கணும். எது வரைக்கும் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா இருபத்தி மூணு வயசு வரைக்கும் அவங்களுக்கு உண்டு. ஸோ பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருக்கக்கூடியவர்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆண்களும் பெண்களும் அக்னிபாதை திட்டத்தில் சேரலாம். அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் இது உண்டு. ஏற்கனவே உள்ள கல்வி தொகுதி, அந்த த தகுதியை வச்சுட்டு உடல் தகுதி, இது எல்லாமே எப்பயும் இராணுவத்தில் சேருவதற்கான என்ன தகுதி வேணுமோ அந்த தகுதியை வச்சுக்கிட்டு சேர்ந்தால் போதும். வேறு எந்த தொகுதியும் தேவையில்லைங்க, அவ்வளோதான். ஸோ தகுதி அப்படின்னு பார்க்கும்பொழுது உடல் தகுதி தேவை, கல்வி தகுதி, கல்வி தகுதி டென்த்து டுவெல்த்து டிகிரி அதுக்கு தகுந்தாப்புல வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இதில் என்னென்னா இந்த ஏஜ் ஃபேக்டர் பதினேழு புள்ளி அஞ்சு டு இருபத்தி மூணு. அப்போ இவங்க நான்கு ஆண்டுகள் கழித்து வரும்பொழுது இவர்களுடைய நிலை என்ன, இந்த அக்னிபாத் மூலமாக அவர்கள் என்ன பயனடைய போகிறார்கள், இதை தான் நீங்கள் நல்லா யோசிக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்னிபத் அக்னிபாதை திட்டத்தில் இணைபவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் என்றும், பின்னர் நான்கு ஆண்டுகளுக்கு இந்த அக்னி வீரர்கள் பணியாற்றுபவர்கள் அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்களாம். முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் அது நான்கு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க அங்கே வேலை செய்யணும். இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகள் கழித்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அதில் எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணி எவ்வளோ பேர் நாலு வருஷம் இருந்தாங்களோ அதில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் எடுத்து இந்திய இராணுவத்தில் சேர்த்துப்பாங்களாம். மற்றவங்கள அப்படி ஓடி போங்கடா அப்படின்னு துரத்திடுவாங்க. இது எப்படி பார்த்தீங்களா? ஸோ இராணுவமே தன்னுடைய கனவு, நாட்டிற்காக உழைக்க வேண்டும், நாட்டின் பாதுகாப்புக்காக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கனவோடு இருக்கக்கூடிய இளைஞன் அவனுடைய முக்கியமான அந்த ஏஜ், அந்த பர்டிகுலர் ஏஜ் அப்போ நாட்டுக்காக ஒரு நாலு வருஷம் அவன் வேலை செய்கிறான், திரும்ப அவங்க வேலையை தள்ளிடுவாங்களாம். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும் எடுத்து பண்ணுறவங்க யார், எந்த தகுதி, எந்த இதுலேருந்து, எந்த தொகுதின்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ஆர்எஸ்எஸ்காரர்களை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துவதற்காக செயல்படப்பட்டதா கொஞ்சம் யோசிக்கணும் அதையும். ஸோ நான்காண்டு கால பணிகளுக்கு பிறகு வெளியேறும் வீரர்கள் சேவை நிதியும் திறன் சான்றிதழும் வழங்கப்படும். இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு கருதுகிறார்கள். என்னென்ன ஒன்றிய அரசு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பல பரீட்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு ஆண்டுகள் பெருசாக இதை அலச வேண்டாம். அதாவது முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த முப்பதாயிரம், முப்பத்தி மூணாயிரம், முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, நான்காம் ஆண்டு நாற்பதாயிரம் கிடைக்குதுங்க. இப்போ வீரர்களிடம் எவ்வளோ பிடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம். அரசு எவ்வளோ கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி ரெண்டு லட்சம். இதில் கடைசியாக அந்த நான்கு ஆண்டுகள் கழித்து முடிந்து வருகின்ற பொழுது இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஆஹா எப்பா பதினோரு புள்ளி ஏழு ஒரு லட்சம் கொடுக்குறாங்கப்பா நாலு வருஷம் கழிச்சு அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய காசா?
பங்களிப்பு இந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு, அதாவது தங்களுடைய பணியின் காலத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு அந்த நான்கு ஆண்டுகளில் நாற்பத்தி எட்டு லட்சம் வரை அவர்களுக்கு காப்பீட்டு தொகை வழங்கப்படும் அப்படின்றாங்க. இதே மரணம் அடைந்தால் நாற்பத்தி நாலு லட்சம் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ பதினோரு லட்சம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான்கு வருஷம் கழிச்சு அவன் வெளியே வரும்பொழுது நாலு வருஷம் கழித்து கிட்டத்தட்ட தோராயமாக அவங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு வயது வரையும் இருக்கும். அப்பொழுது அவர்களுடைய இளமை காலம், அந்த சமயத்தில் அவர்களுடைய மேற்படிப்பானது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே போகிறது. அவர்கள் எந்த சமயத்தில் தங்களுடைய நாட்டிற்கு மட்டுமில்லாமல் தங்களுடைய குடும்பத்தினருக்கும் உபயோகப்படியாக இருக்கக்கூடியது ஒரு சின்ன இல்லை, மிகப்பெரிய கேள்விக்குறிதான் கண்டிப்பா. ஸோ அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இளைஞர்களுக்கான திட்டம் கிடையாது. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மூடி இந்த பக்கம் தாங்களும் வல்லரசு நாடுகளை போன்று பல விஷயங்களை செய்கிறார்கள் என்று காட்டிக்கொள்வதற்காகத்தான் இதனை செய்கிறார்கள். ஸோ மத்திய அரசு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னிபத் ஆள் சேர்ப்பு வந்து இந்திய இராணுவத்தில் அதிகரித்து வரும் ஊழியர்களுக்கான ஊதியத்தையும் ஓய்வூதிய செலவுகளையும் கொஞ்சம் குறைக்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்தது, அதை புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு ஒன்றிய அரசு தங்களுடைய வாதத்தை வைக்கிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது குறித்து அவங்க என்னென்னு சொல்லக்கூடியது சில விஷயங்கள் என்னன்னா, இளைஞர்கள் இராணுவத்தில் பணியாற்றும் துடிப்பும் இருக்கக்கூடியவர்களை அந்த சமயத்தில் அவர்களை நம் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் பலவிதமான இந்த த்ரெட்டன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய இந்த சமயத்தில் இளைஞர்களுடைய பங்களிப்பு தேவை. இதன் மூலம் அவங்க வந்து சாதாரணமாக எடுக்க போகிறதில்ல, தோ அதாவது அவங்களுடைய உடல் தகுதி, கல்வி தகுதி அதெல்லாத்தையும் பார்த்து தான் அந்த தகுதியின் அடிப்படையில் அதுவும் அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய தகுதிக்கேற்றாற்போல் சம்பளமும் கொடுக்கப்படுது. அதே சமயத்தில் நான்காண்டு அங்கே சர்வீஸ் பண்ணி முடித்த உடனே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கையில் வாங்கிட்டு தான் போக போகிறாங்க. இதுதான் ஒன்றிய அரசு வாதம். இந்த இத்தகைய திட்டத்தை அவங்க சொல்லக்கூடியதை இப்போ தான் நான் புதுசாக கொண்டு வரலையா, இது பல நாடுகளில் இருக்குது. Israel, China, America, France, Russia, Britain, Germany இந்த மாதிரி நாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே மக்கள் நினைப்பாங்க, ஆஹா அமெரிக்காலேயும் ஜெர்மனி, பிரான்ஸு, இஸ்ரேல் இந்த நாட்டிலலாம் வச்சுருக்காங்க, நம்ம மோடி அவர்கள் இந்தியாவில் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நீங்கள் வந்து ஒரு உருட்டு உருட்டி இருக்கானுங்க பாருங்க. அந்த உருட்டை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அந்த உருட்டு அப்படின்னா, இந்த இளைஞர்கள் நாளை வெளியே வருகின்ற பொழுது எந்த சமயத்தில் அவர்களுடைய வயது எந்த அளவிற்கு இருக்கும், அந்த வயதிற்கு இவர்கள் வெளியே வரும் பொழுது அவர்களுடைய கல்வி தகுதியானது எந்த அளவுக்கு அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு பயன்படுமாக இருக்கும். அப்போ மேற்படிப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி மட்டும் இல்லாமல் அப்படியே டோட்டலாக டேமேஜ் ஆகிடும்.
ஸோ இதுக்கு தான் வந்து காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தியாக இருக்கட்டும், முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரமாக இருக்கட்டும், பாஜக எம்பி வருண்காந்தி உள்ளிட்ட பலர் அக்னிபத் திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலும் பல விதமான பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டிங்கன்னா, அவர்களுடைய மேற்படிப்பு மிகப்பெரிய அச்சத்திலும் கேள்விக்குறியாகிறது. ஏன்னா உள்ளே போகும்போது பதினேழு வயசில் போகிறான், வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு கிட்டத்தட்ட வரான். அந்த சமயத்தில் இருபத்தஞ்சு இல்லை இருபத்தெட்டு வயசு, அந்த சமயத்தில் அவனுடைய மேற்படிப்பு என்னாகும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இங்கே தாங்க இவங்க பண்ணுற எல்லா உருட்டும் இருக்குது. பாஜக பண்ணுற வேலைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேலே என்னென்னலாம் குறிப்பிட்ட இதெல்லாம் இருந்தாலும் மேலே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காரணிகளால் பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வன்முறை, ரயிலெல்லாம் தீ வச்சு கொளுத்திட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களை பார்த்தீங்கன்னா பேருந்துகள்லாம் அடித்து நொறுக்கி வன்முறையில் பயங்கரமாக வட மாநிலங்கள்லாம் ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. இப்போ வட மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் அடுத்து கீழே இருக்கக்கூடிய சவுத் இந்தியா, தென்னிந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் பயங்கரமாக நடக்குது. ஸோ இந்த அளவிற்கு எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டு ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அது எந்த அளவிற்கு பயன்படுவதாக இருக்கும்? கொஞ்சம் யோசிக்கணும் இதை எல்லாத்தையும். ஆம் நண்பர்களே, என்ன சர்ச்சை, ஏன் போராட்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது நல்லா உள்வாங்கிக்கோங்க. இருபத்தஞ்சு சதவீதம் பேர் மட்டுமே நிரந்தர பணி வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மீதியெல்லாம் இருக்கிறவன் வாயில் ஏதாவது வச்சுக்கிட்டு கிளம்ப வேண்டியதான், விரலை வச்சுக்கிட்டு, இல்லை பலூனை சுப்பிட்டு, இல்லை வேறு ஏதாவது மிட்டாய் வாயில் சுப்பிட்டு போக வேண்டியதான். இருபத்தஞ்சி சதவீதம் இவங்களுக்கு தேவையான ஆள், ஆர்எஸ்எஸ் ஆள், இவங்களுக்கு தேவையான ஆளுங்களை மட்டும் அங்கே வச்சுப்பாங்க, மற்றவங்களை துரத்தி விட்டுருவாங்க. ஸோ எழுபத்தஞ்சு சதவீதத்தினர் வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்றதை வந்து இங்கே முக்கியமாக நாம் கண்காணிக்க வேண்டியது, ரொம்ப குறிப்பாக சுற்று நோக்க வேண்டும். அதுபோல் இந்திய இராணுவத்துக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் கடுமையாக தயாராகும் இளைஞர்கள் நான்கு ஆண்டுகள் பணி என்பது ஏமாற்றை ஏற்படுத்தும். கண்டிப்பாக நாலு ஆண்டு அதுக்கப்புறம் வெளில போடா அப்படின்ட்டாங்கன்னா இராணுவ வீரர்களின் துணிச்சல் தைரியத்தை குலைக்கும் வகையில் சில விஷயங்கள் கண்டிப்பாக மூத்த இராணுவ வீரர்களும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது ஏன் இதை திட்டத்தை மேலும் கொண்டு செல்கிறீர்கள் கண்டிப்பாக கேட்பார்கள். ஆனால் இது எந்த அளவிற்கு பயன்பெறும் அப்படின்றது ஒன்றிய அரசு தான் இதை கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும். அதுதான் அவர்களுடைய ஒரு முக்கியமான தலையாய கடமை என்று நான் இங்கே நினைப்பது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுடைய பள்ளி படிப்பை முடித்தவர்கள் எல்லோரும் கல்லூரி படிப்பை முடித்த வேலைக்கு செல்பவர்கள், இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு பேர், பள்ளி படிப்பை முடித்தவங்க, கல்லூரி படிப்பை முடித்தவங்க, இவங்கெல்லாம் வந்து சேர்றாங்க. அதுக்கு மேலே மேற்படிப்பு இருந்தால் தானே வாழ்க்கை நாளை வந்து அவங்களுக்கு ஸ்மூத்தாக போகும்.
இன்றைக்கி நான் வந்து டுவெல்த்து முடிச்சிட்டேன் போதுண்டா அப்படின்னு நினச்சி நான் இதில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா அக்னிபாத்தில் நாலு வருஷம் கழிச்சு வரும்போது இவன் அவுடேட்டடாக இருப்பான். எந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு மேற்படிப்பு இல்லாமல், தங்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லாமல், தங்கள் குடும்பம் மட்டும் இல்லாமல் எல்லாமே டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். இதை கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இதையே வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்றால் அதனை குறிப்பாக கொள்கிறார்கள். அவர்களுடைய மேற்படிப்புக்கு தகுந்தாற்போல் அதனை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அது பாலிசியாக இருக்கட்டும், அதனை எக்ஸிக்யூஷன் வகையில் இருக்கட்டும், அதுதான் அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஆனால் இஸ்ரேலில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது, ஜெர்மனியில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த பாலிசி இந்த பாலிசியை ஒழுங்காக கொண்டு வராங்களா என்ன கேட்டால் அது கிடையாது. அதான் மோடியோட மிகப்பெரிய உருட்டு, அது அமித்ஷாவின் மிகப்பெரிய உருட்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டு கால தற்காலிக ஒப்பந்தம் அடிப்படையில் சேரும் பணிக்காக நாங்கள் எதற்கு கடினமாக உழைத்து தயாராக வேண்டும் என்று எங்களின் வயதை தொலைத்துவிட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்றது தான் வந்து மாணவர்களின் கேள்வியும் இந்த போராட்டத்திற்கான முக்கிய காரணம் காரணம். ஆனால் அந்த காரணத்தை அறியாமல் மேலும் அவர்களை மென்மேலும் இந்த நாட்டு மக்களை ஒடுக்கி பல்வேறு விதமான பிரச்சனையை உண்டாக்கும் ஒரே ஒரு குறிக்கோளுடன் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது இந்த ஒன்று. அது மட்டுமல்ல, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டு காலம்ல பார்த்தீங்கன்னா இவங்க வயது எந்த வயதில் வெளில வருவாங்கன்னு குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தில் சொல்கிறேனே, ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தொன்று புள்ளி அஞ்சு வயசில் வருவாங்க.
ஒன்றிய அரசு.
அதாவது இருபத்தோரு வயசு அஞ்சு மாதம், இல்லைன்னா இருபத்தி ஏழு வயசு அஞ்சு மாதம், இருபத்தெட்டு வயசுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது இருபத்தி ரெண்டு இல்லைன்னா இருபத்தெட்டு வயசில் வெளில வரவங்க என்ன ஆகுவாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. பன்னெண்டு லட்சத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? தமிழ்நாட்டிலும் போராட்டம், வட மாநிலங்களில் உருவான வன்முறை தென் மாநிலங்களும் பரவி உள்ளது. தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்தில் இன்று ரயிலில் தீ வைக்கப்பட்டுள்ளது ஒரு பக்கம். தமிழகத்தில் வேலூர் மாவட்டத்தில் இளைஞர்கள் நேற்று போராட்டத்தில் அவர்களும் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் வேலூர் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அந்த மாதிரி இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தர்ணா போராட்டத்தில் கிட்டத்தட்ட தேசிய கொடியை ஏற்றி கொண்டு தர்ணாவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருச்சியில் இன்று இதே போன்ற தேசிய கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் காவல்துறை கைது செய்தது. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து ஜனநாயகமா? மேலும் நாளுக்கு நாள் போராட்டம் தீ அனைத்த என்னதான் செஞ்சாலும் சரி போராட்டம் பயங்கரமாக வெடித்து கொண்டு தான் போகிறதே தவிர ஒன்றிய அரசு இதை கண்டுகொள்வதே கிடையாது. இதற்கிடையே பீகார் பாஜக அலுவலகத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் சேர்ந்து இன்று தீ வைத்து கொளுத்தியே போட்டாங்களாம் பீகாரில். ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழு மாலை ஐந்தரை மணி அளவில் இருந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு இணைய சேவைகள் முற்றிலும் க முடக்கப்பட்டுள்ளன ஹரியானாவில். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பயங்கரமாக வெடித்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் ஏன் ஒன்றிய அரசு இதனை செயல்படுத்த வேண்டும்? இங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். அப்படி என்ன அவசியம்? பற்றி எரியும் போராட்டங்களுக்கு மத்தியில் இதனை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கவும் என்று விமானப்படை தளபதி பி ஆர் சௌத்ரி அவர்கள் இதனை அறிவித்துள்ளார். அவ்வளவு அவசரம் என்ன? அதாவது நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை திசை திரும்ப. மேலும் இளைஞர்களுக்கு குறிப்பிட்ட கால கட்டாயம் இராணுவ பயிற்சி என்பது அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் இருக்கும் ஒன்றுதான். ஆனால் அதுவும் படிப்படியாக நீக்கப்பட்டு வருகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயிற்சி தரும் நாடுகளில் கூட இளைஞர்களுக்கான அவங்க எதிர்காலத்தை கருதி, அவர்களின் உயர்கல்வி வாய்ப்புகள் கருதி அதற்கு தகுந்தாற்போல் சில லிபரேஷன்ஸ், ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் கொடுத்து தான் கொண்டு வராங்க. ஆனால் இங்கே இருக்கிறவன் அவங்க பார்த்துட்டோம், அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸு, இஸ்ரேல் எல்லாம் கொண்டு வராங்க, அவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க, நம்ம கொண்டு வரக்கூடாதா? ஆனால் அவங்க எப்படி கொண்டு வராங்கன்றதை திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள். அவங்கெல்லாம் வந்து படிப்படியாக சில விஷயங்கள் நீக்கப்பட்டு அப்படி பயிற்சி தரும் நாடுகள்லாம் கூட இளைஞர்களுக்கான எதிர்காலத்தையும் அவர்களின் உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்தும் அதற்கான உறுதி செய்யப்பட்டும் பின்புதான் இதனை நடைமுறையில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அப்படி எந்த உறுதியுமே இல்லாமல் இந்த அக்னிபத் திட்டம் என்னத்தை வந்து இங்கே வந்து கிழிக்க போகுது அப்படின்றது தான் வந்து இளைஞர்களுடைய வாதம். இது அப்படி என்னத்தை தான் செய்ய போகுது? கொஞ்சம் யோசிக்கணும், நிறையவே யோசிக்கணும். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொண்டு வந்த பல திட்டங்கள், ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவாக இருக்கட்டும், அதுவும் ஒரு ஃபெயிலியர். டிஜிட்டல் இந்தியா அது failure, e commerce failure, electric vehicles அது ஃபெயிலியர், ட்ரோன் அப்படின்னு ஒரு திட்டத்தையே அவனுக்கு கொண்டு வரல. டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சொன்னது இன்னமும் இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. கிரிப்டோ கரன்சி அந்த பார்த்தீங்கன்னா draft banning of crypto currency and regulation of official digital currency bill two thousand nineteen still remains on paper. அதாவது எதையுமே வாய் வழியாக தான் சொல்லிக்கிட்டே இருப்பானுங்களே தவிர வாய் வழியாக வடை சுடுறதுல வந்து மோடியும் மோடியின் அண்ட் கோவா அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக செயல்படுத்துவானுங்க. இப்போ இ ஃபார்மசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ரூல்ஸும் they're all yet to be implemented. It all rest upon the execution failure. டோட்டலாக வந்து வாயில் வடை சுடுறது தான் இவர்களுடைய வேலையாக ரொம்ப கிளியராக தெரியுது. ஆம் நண்பர்களே, கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்க அக்னிபாத் திட்டத்தின் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் இளைஞர்கள். மேலும் இவர்கள் கூறிய பல விதமான திட்டங்கள், அதனுடைய பாலிசி எல்லாமே வாயில வடை சுடும் மோடி அப்படி தானே நமக்கு தெரியுது. Yes my dear friends, A to Z Agnipath பாதை குறிப்பாக அழிவு பாதையா இல்லை ஆக்கப்பூர்வமான பாதையா என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். இளைஞர்களின் வாழ்க்கையில் விளையாடக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய அரசு நமக்கு தேவைத்தானா என்பதை சற்று உன்னிப்பாக யோசித்து பாருங்கள். ஆம் நண்பர்களே, பொறுமையாக இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.